Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
ஆண்டாள் மேடம், நீங்க சொல்லுங்க. அதாவது முதலமைச்சருடைய கோரிக்கையானது 15 வருஷம் நீங்க யூபிஏ ஆட்சியில இருந்தீங்க, அப்ப ஏன் நடத்த முடியல, அதுதான் இப்ப எங்களுக்கும் சிக்கல் அப்படின்றாரு நாராயணன்.
எனக்கு அவர் பேச பேச எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாக்கு ஒரு ராணி இருந்தாங்களாம். அந்த ராணிக்கு ஒரு இளவரசன் இருந்தாங்களாம். அப்புறம் அந்த ராஜாக்கு ஒரு இளவரசி இருந்தாங்களாம். அந்த நாட்டில் 3 மாதத்துக்கு 3 தடவை மழை பெஞ்சுதான் இப்படின்னு நீட்டி முழக்கி கதை பேசுகிற மாதிரி என்ன டாப்பிக்கோ அதை டைவர்ட் பண்ணி எப்படியெல்லாம் குழப்ப முடியுமோ அவ்வளோத்தையும் உருவாக்கி வச்சிருக்கார்.
அப்படியா பேசினாரு.
இன்னைக்கு பேச வேண்டிய தலைப்பு ஒன்றே ஒன்று தான், மாநில பட்டியலில் இருக்கணுமா, மத்திய பட்டியலில் இருக்கணுமா, ஒத்திசைவு பட்டியலில் இருக்கணுமா அப்படிங்கிறதான். அதுக்கு
50 ஆண்டுகள் கடந்துருச்சு, இனி அது வந்து சாத்தியம் இல்லை, சவால் அப்படின்றாரு அவரு.
என்ன சவால்? இவங்களால தான் எல்லாமே.
இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பமெல்லாம் அப்கிரேட் பண்ணியாச்சு அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாரு.
இல்லை, இவங்க தான் சொல்றாங்கல்ல, உலக மகா சாதனைகள் எல்லாம் இவங்க ஆட்சி காலத்துல தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லும்போது இதெல்லாம் ஒரு ஜுஜூபிப்பா அவங்களுக்கு. நினைச்சா செய்திடலாம். அதுவும் உலகத்துல உக்ரைன் போரெல்லாம் நிறுத்துறதுக்கு நம்முடைய பிரதமர் போய் அறிவுரை சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு இது முடியாதான்னு? அதுவும் கடவுளின் குழந்தை, நினைச்சா ஒரு நிமிஷத்துல முடிச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு இவர் 20 நிமிஷம் பேசு பேசு பேசுன்னு பேசிட்டு இருந்தார். ஏதாவது ஒன்று வரும், அதை பத்தி பேசலாம்னு நினைச்சா ஒரே ஒரு கேள்விக்கு வேணா நான் பதில் சொல்றேன். என்னன்னா, காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தான் திமுகவும் இருந்தது, அப்ப ஏன் இவங்க கொதிக்கலை அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நிறைய பதில் இருக்கு. அப்போ ஒன்றிய அரசின் உரிமைகள் அல்லது பொதுப்பட்டியலில் இருந்த அந்த உரிமைகள், மாநில உரிமைகள் எல்லாமே சமமாக பார்க்கப்பட்டன. யாரு யார் தலையிலையும் யார் இடத்துலையும் நுழையலை. மாநில அரசின் உரிமைகள்ல அவங்க நுழையல, பொதுப்பட்டியல்ல ஒத்திசைவுல இருக்கும்போது மாநில அரசு நுழையல. ரெண்டு பேரும் அவர்களுடைய பார்டர் லைன்ல அழகா நின்றுட்டு இருந்தாங்க. அதை தவிர இன்னொன்னு
தேசிய கல்விக் கொள்கையை வந்து இன்னைக்கு வந்து மாநில அரசு வேண்டான்னு, நாங்க ஒன்றும் கம்பல்ஷன் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, இதை கேட்டுருங்க முதல்ல. அடுத்தது, காங்கிரஸ் விரும்பாத மாநிலங்களுக்கு நுழைவுத் தேர்வை திணிக்கவே இல்லை, முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது, புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற பேர்ல காவி கல்விக் கொள்கையை காங்கிரஸ் உருவாக்கல, அது மிக முக்கியமான மாற்றம். அப்புறம் காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்பதான் நுழைவுத் தேர்வை, ஆமா, காவி கல்விக் கொள்கை தான் அது, புதிய கல்விக் கொள்கைங்கிறது இல்லை.
அது என்ன புதுசா நீங்க ஒரு பேர் வைக்கிறீங்க, அப்படி எங்க இருக்கு?
இவங்க எதுக்கு எடுத்தாலும் காவின்ற பெயர் வந்துருச்சுன்னா வெளிப்படையா வரக்கூடாதுங்கனால புதியன்னு ஒரு வார்த்தையை போட்டுருவாங்க. அதுல என்ன புதுமைனா ஒண்ணும் கிடையாது. வேத காலத்தில் அப்படி இருந்தது, வேத காலத்தில் நாங்கள் கம்ப்யூட்டர் வச்சிருந்தோம், வேத காலத்தில் நாங்கள் செல்போன் வச்சிருந்தோம், வேத காலத்துல ஏஐ இருந்தது, வேத காலத்துல அது என்னது சாட் ஜிபிடி இருந்தது அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. நம்முடைய ரிஷிகள் தான் இந்த காலத்துல சயின்டிஸ்டா வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கூகுளுக்கு தெரியுமா சாட் ஜிபிடி, ஜெமினி இதெல்லாம் வந்து வேத காலத்துல இருந்ததுங்கிறது அவங்களுக்கு தெரியுமா?
யாருக்கு?
கூகுளுக்கு அவங்க கண்டுபிடிச்சவங்களுக்குலாம் தெரியுமா?
அதான் விக்கிபீடியா, கூகுள் எல்லாமே வேத காலத்தில் இருந்தது அப்படிங்கிறத சொல்றதுதான் காவி கல்விக் கொள்கை. அதை புதியன்னு சொல்லிட்டா நம்ம டெக்னாலஜி சார்ந்து யோசிப்போமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை வேற வந்துரும்ல. இப்ப நீங்களே கேட்குறீங்கல்ல, கூகுள்லாம் இருந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு. அதனால அப்படித்தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதனால காவி கல்விக் கொள்கைங்கிறத காங்கிரஸ் கொண்டு வரல. அடுத்தது, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்பதான் நுழைவுத் தேர்வை ரத்து செய்து எத்தனையோ மாணவர்கள் படிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது. 12ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையிலேயே எல்லா தேர்வுகளையும் எல்லா அட்மிஷனையும் நடத்தலான்னு கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். அப்புறம் பொறியியலுக்கான அந்த நுழைவுத் தேர்வையும் காங்கிரஸ் தான் ரத்து செஞ்சது. இப்படியாக நீட்டை அவங்க தான் கொண்டு வந்தாங்க, மசோதாவை கொண்டு வந்தார்கள்.
நீட்டா அவங்க தான் கொண்டு வந்தாங்க.
என்ன ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு தளர்வு இருந்ததுன்னா விரும்பிய மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை என்றால் அந்தந்த மாநிலங்களின் கல்வி முறைப்படி அவர்கள் நீட்டை கொண்டு அந்த நுழைவுத் தேர்வை அல்லது அட்மிஷனை செய்து கொள்ளலாம்ங்கிற ஒரு ரிலாக்ஸேஷன் இருந்தது. அடுத்தவன் வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சு நான் சொல்றதா இங்க சட்டம்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? நம்ம அரசியல் அமைப்பு
இப்ப கூட சொல்றாங்களே, மாநில அரசோட ஒப்புதல் இல்லாம ஒரு பள்ளி இங்க தொடங்க முடியாது.
அதான் ஒவ்வொன்றா வரலாம், ஒவ்வொன்றா வரலாம்.
அப்புறம் எப்படி அது வந்து?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மத்திய அரசுக்கு என்ன தெரியுமா பேரு? கூட்டாட்சின்னு பேரு. மாநில அரசுக்கு ஒற்றை ஆட்சின்னு பேரு. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த அரசுகள், அந்தந்த கட்சியை சார்ந்த அரசுகள் தான் இருக்கும். ஆனா மத்தியில கூட்டாட்சின்னு அதுக்கு பேரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பெரியண்ணன் மனப்பான்மையில இல்லாம நீங்க ஒரு பெரிய அப்பா மாதிரியான மனப்பான்மையில மாநிலங்கள் சொல்றத காது கொடுத்து கேளுங்க. அந்த தகுதி இருந்தா நீங்க மத்திய அரசா இருப்பதற்கு தகுதி வாய்ந்தவர்கள்ங்கிறத புரிஞ்சுக்கணும். அது இல்லை, நான் கொடுக்கறதான் கல்வி, நான் கொடுக்கறதா எல்லாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில இருக்கிறவங்க இப்படிதான் பேசுவாங்க. அதை தவிர இராணுவம் ஒன்றிய அரசின் வேலை, அப்புறம் வெளியுறவுத்துறை அது ஒன்றிய அரசின் வேலை, பாதுகாப்பு ஒன்றிய அரசின் வேலை. ஆனால் மாநிலங்கள் என்று வரும்போது
அவர் ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைத்தார், திரும்ப திரும்ப சொன்னார். இங்க இருந்த அரை நூற்றாண்டா இருந்த அதிமுக திமுக இரண்டு ஆட்சியுமே கல்வியை நாசமாக்கி விட்டது, சீரழித்து விட்டது அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்.
10 வருஷத்துல இவங்க நாசமாக்கினதை விடவா நம்முடைய திமுக அதிமுக நாசமாக்கிச்சுன்னு சொல்றாரு. 10 வருஷம் இவர்களுடைய ஒட்டுமொத்த நோக்கம் என்ன தெரியுமா? சகோதர தோழருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த நீட் எக்ஸாம் என்கின்ற அந்த நுழைவுத் தேர்வை எப்படிப்பட்ட குளறுபடிகளோடு அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? நீ சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே, அதுதான் இவர்களோட ஒற்றை நோக்கம். அதனால எல்லாரும் எப்படி மருத்துவர்களாகி விடலாம்?
அதை அப்படியே நம்ம இதுல பொருத்தி பார்க்க முடியுமா?
மருத்துவர்கள் எப்படி? நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. தேவையில்லாத வார்த்தைங்கிறீங்க.
இருங்க, அவர்
இந்த வார்த்தையை தான் 20 நூற்றாண்டா இவங்க எங்களுக்கு சொன்னாங்க.
நீங்க அதுக்கு மேலேயே அதையே சொல்லிட்டு இருக்கீங்க.
இவங்க எங்களுக்கு சொன்னது அந்த சூத்திரங்கிற வார்த்தை தான். ஆண்டை நான், நீ அடிமை, நீ எப்படியே உன் பிள்ளைய என் பிள்ளையோட சேர்ந்து பள்ளிக்கு அனுப்புவ, அப்ப அவனும் என் பிள்ளையும் ஒன்னா சேர்ந்து
இதே மாதிரி போயே சொல்லிட்டு இருங்க.
இன்றை
படிப்பாங்களா என்று கேட்ட அந்த வார்த்தைகள் இப்ப எங்களுக்கு ஞாபகம் வருது. நாங்க ஒரு நூற்றாண்டாகத்தான் இந்த வார்த்தைகளை சொல்லி கொண்டிருக்கிறோம். இவங்களுக்கு அதுக்கே தாங்கல. ஆனா 20 நூற்றாண்டா இவங்க சொன்ன வார்த்தைகளை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கிறோங்கிறத முதல்ல ஞாபகம் வச்சுக்க சொல்லலாம்.
அப்ப நீங்க 20 நூற்றாண்டு முன்னாடியே நீங்க பிறந்துட்டீங்க.
சுகிதா கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க.
இருங்க இருங்க, அவங்க சொல்லிட்டோம் நான்.
ஏன்னா எங்களுக்கு அந்த நாகரிகம் இருக்கிறது. அவர்கள் என்ன பேச்சு வடை சுட்டாலும் சரி, ராஜா கதை சொன்னாலும் நாங்க அமைதியா உட்கார்ந்துருக்கோம், கொதிச்சு போனாலும். ஆனா நாங்க ஒரு வார்த்தை சூத்திரன்னு சொல்லிட்டா இவங்களுக்கு என்ன கோபம் வருது அவ்வளோ?
இல்ல, இன்னைய காலகட்டத்துல மாநில அரசு வந்து தங்களுடைய தரத்தை உயர்த்துவதற்காக தான் நாங்க தேசிய கல்விக் கொள்கையே கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
சம்பந்தம் இல்லாம வாதத்துல கொண்டு வரீங்க.
அப்ப இங்க மாநில அரசுடைய தரம் என்னவாக இருக்கிறது?
மாநில அரசின் தரம்னு இவங்க என்ன யார்ட்ஸ்டிக் சொல்றாங்க அதை முதல்ல சொல்லுங்க. இவங்க சொல்றதுதான் தரம்னு, அந்த தகுதி தரம் இந்த வார்த்தைகளை வைத்துதான் அவர்கள் எல்லோரையும் கீழே திரும்ப அமுக்கிட்டு இருக்காங்க, அடிமைகளா ஆக்குறாங்க. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் இருக்குல்ல, அதோட மறுவடிவம் தான் பிரதமர் சொல்லி இருக்கின்ற அந்த விஸ்வகர்மா திட்டம். அது என்ன பண்ணுச்சு? படிக்க வேண்டாம், நீ உன்னோட அப்பனோட தொழிலை பண்ணுன்னு சொல்லுச்சு. விஸ்வகர்மா திட்டம் என்ன சொல்லுச்சு? 12வதோட முடி, அதுக்கப்புறம் நீ கல்லூரிக்கு போகாத, மேல் படிப்பு படிக்காத, படிக்காம இருந்தேன்னா உனக்கு நான் மானியம் கொடுப்பேன், உனக்கு ஒரு தொழில் கொல்லி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிச்சா இல்லையா? நீட்டும் அதே மாதிரிதான். படிக்காதவர்கள் அவர்கள் வெறுமே 100 மதிப்பெண் பெற்றிருந்தால் கூட அவர்களிடம் பணம் இருந்தா அவங்க போய் ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துல தனியார் மருத்துவக் கல்லூரியில இடம் வாங்கிடலாம். ஆனா அனிதா 1170 மதிப்பெண் பெற்றிருந்தாலும் அவளுக்கு இடம் கிடைக்காது.
நீங்க நீட்டுக்கான யாட்ஸ்டிக்கா தற்கொலையை முன்னிறுத்துறீங்க, தற்கொலைகள் எல்லாத்துலயுமே நடக்குது, அப்ப இதையே அதோட ஒப்பிடுறீங்கன்னு கேட்டாரே.
ஜெகதீஸ்வரனுக்கும் அதான். தற்கொலைகள் எல்லாத்துலயும் நடக்குதுன்னா இந்த மாணவர்கள் தற்கொலை என்பது இவர்கள் திட்டமிட்டு செய்கின்ற கொலை. அது தற்கொலைங்கிற வார்த்தையை கூட நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா கல்வி திட்டம் என்பது, மாநிலத்தின் கல்வி திட்டம் என்பது முற்ற முழுக்க வேறு, மத்திய அரசின் கல்வி திட்டம் என்பது முற்ற முழுக்க வேறு. நீங்கள் வேண்டுமானால் உங்களுடைய மத்திய அரசு நிறுவனங்களுக்கு உங்களுடைய நுழைவுத் தேர்வை வச்சுக்கோங்க. AICTE மாதிரி குடுமிகள்லாம் இவங்க கையில தானே இருக்கு. அதே மாதிரி நீட் எக்ஸாம் என்கின்ற குடுமியும் நீ வச்சுக்கோ, எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுடைய கல்வி திட்டத்தில் படித்த குழந்தைகளுக்கு நாங்கள் தமிழக அரசின் கல்வி நிறுவனங்களில் படிக்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறோம் என்றால் அதற்கு நீ தடையாக ஒரு நீட்டை கொண்டு வருகிறாய். அதைத்தான் நாம் கேள்வியாக வைக்கிறோம்.
மத்திய அரசின் பாடத்திட்டத்திற்கு கீழே ஒரு தேர்வு, மாநில அரசுக்கு ஒரு தேர்வு அப்படின்னு நிறைய தேர்வுகளை மாணவர்கள் எழுத வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் அவங்க வைக்கிறாங்களே.
ஏன்னா ஒவ்வொருத்தரோட தேவை வேற மாதிரி இருக்குல்ல. ஒரு சிலருக்கு பிறந்ததுலேருந்தே நான் அமெரிக்காவுக்கு போய் வேலை செய்யணும்னு ஆர்வம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு நான் தமிழ்நாட்டுக்கு வேலை செய்யணும்னு ஆர்வம் இருக்கலாம். இப்ப இவங்க சொல்ற நீட்டுக்கே வாங்கல, தமிழ்நாட்டில் ஒரு மாணவன் இந்த மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன் 5 வருஷம் படிச்சு முடிச்ச உடனே திரும்ப 2 வருஷம் கிராமத்துல போய் பணிபுரியணுங்கிற ஒரு திட்டம் இருக்கு. ஆனா வேற மாநிலத்திலேருந்து இங்க வர்ற மாணவன் 5 வருஷம் படிச்சு முடிச்ச உடனே அவன் இங்க தமிழ்நாட்டு கிராமத்துல போய் வேலை செய்ய போறானா? நிச்சயமா கிடையாது. தன்னோட சொந்த ஊரை பார்த்து போக போறான். அப்படிங்கும்போது இன் ரிட்டர்ன் அவன் நம்முடைய தமிழக அரசுக்கு கொடுப்பது என்னது? தமிழக அரசின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், தமிழக அரசின் கல்வியாளர்கள், தமிழக அரசின் எல்லாமா சேர்ந்து அந்த மருத்துவனை உருவாக்குகின்றன. ஆனால் அவனுக்கு கொடுப்பது என்பது எதுவுமே கிடையாது.
பேசுவோம்.
அதை தவிர கிராமத்துக்கு போய் அவன் பணிபுரிய மறுக்கிறான் என்னும்போது கிராமத்தில் இருக்கின்ற அந்த மருத்துவ நிலையங்களிலும் மருத்துவர்கள் இல்லாமல் ஒரு சூழல் உருவாகிறதில்ல. இதைத்தான் நாங்கள் வேண்டாம் என்று சொல்கிறோம்.